Vanakkamtirupur நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆண்டு சாகித்ய அகாதமி விருது, இந்திய அரசு கொடுக்கிற உயரிய விருதான ஒன்றை தன்னுடைய நாவலுக்காக வாங்கியிருக்கிற devibarathi நம்மோடு இருக்கிறார். தேவி பாரதியிடம் அவரின் இலக்கிய அனுபவங்கள் குறித்து உங்களுக்கும் தெரிய வேண்டும், நாமும் தெரிந்து கொள்வதற்காக ஒரு சிறு நேர்காணலை நடத்தி கொண்டிருக்கிறோம். தேவி பாரதியை நான் உங்களுக்கு வெகு சுருக்கமாக சொன்னாலே போதும் என்று நினைக்கிறேன். 40 ஆண்டு காலம் ஒரு மனிதன் இலக்கியத்தை நம்பி வாழ்கிறான். இலக்கியத்தை நம்பி வாழுகிறவர்களுக்கான வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. 40 ஆண்டு காலத்தில் வெறும் நாவல் சிறுகதை என்று இல்லாமல் இவருடைய பன்முகத்தரமான ஆளுமை இருக்கிறது. இவர் முதல் திரைப்படத்துறையில் ஆசிரியராக பணியாற்றிவிட்டு அங்கே போய் திரைப்படத்துறையில், அதற்கு கீழே நம்ம தொடர்கள் எடுக்கிற ஒரு இடத்துல இருக்கார். முழுக்க டிவி தொடர்கள் எடுக்கிற ஒரு வேலையும் பார்க்கிறார். காலச்சுவடு என்கிற பத்திரிகையிலே ஒரு 8 ஆண்டு காலம் பொறுப்பாசிரியராக இருக்கிறார். இவையெல்லாம் போதாது என்று இந்த உள்ளூருக்குள்ளே நாடகம் எழுதி நாடகத்தை நடத்துகிறவராக, நாடகத்தை இயக்குவராக இருக்கிறார். தெருக்கூத்து என சொல்லுகிற இந்த கலையை நிகழ்த்துக்கலை என சொல்லி வெகு மக்களுக்கும் அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பதற்காகவே ஈரோட்டில் ஒரு 6 நாள் தொடர் பயிற்சி பற்றையை நடத்தியவர். நாட்டுப்புறவியல் என சொல்லுகிற நாட்டுப்புற பாடல்களை எங்கோ ஒரு மக்கள் ஏதோ ஒரு மூலையில் பாடிக்கொண்டிருப்பவரெல்லாம் போய் நின்று ஆவணப்படுத்தி இருக்கிற devibarathi நம்மோடு இருக்கிறார். உள்ளபடியே உங்களுக்கு பெரிய வணக்கம்.
வணக்கம்.
இந்த விருதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
முக்கியமான விருது தான். ஏன்னா ஒரு விருது அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு கிடைக்க அங்கீகாரம்.
அங்கீகாரம்.
இந்த அங்கீகாரம் வந்து நம் பெரிய அளவுக்கு நம்மை எடுத்து சொல்லக்கூடிய விஷயம் அந்த அங்கீகாரம். அந்த அங்கீகாரம் தான் எனக்கு இந்த விருதை பெற்று கொடுத்திருக்கிறது. மற்றபடி நான் தொடர்ந்து எழுதுபவன், தொடர்ந்து இயங்குறவன்.
எழுது.
கிட்டத்தட்ட நான் எழுதத் தொடங்கிய வருஷம்னா 47 ஆண்டுகள், 47 ஆண்டுகள் தந்தை ஆசிரியராக இருந்தார். அப்போ எனக்கு இலக்கியத்தை கற்றுக் கொடுத்துட்டார். தினசரி நூலகத்துக்கு போவேன், தந்தை அழைத்து செல்வார். நூலகத்துக்கு போவேன். நூலகத்துக்கு போய் சத்தமோட படிக்கணும் அப்படின்னு சொல்லி, சத்தம் போடாமல் சத்தமாக படிக்கணும் அப்படின்னு கிட்டத்தட்ட பெரம்பெடுத்து அடிக்காத குறை தான்.
ஓ, சத்தம் போட்டு படிக்கணும். ஓ, சத்தம் போடாமல் படிக்கணும்.
அப்புறம் தினமும் கூட்டிகிட்டு போவார். கூட்டிகிட்டு போயிட்டு அப்போ என்ன படித்த கேட்பார். படித்ததுன்னா என்ன இலக்கியத்தை பற்றி தான் கேட்பார்.
ம்
என்ன படித்தேன்? நான் புத்தன் படித்தேன் அப்படின்னு. அந்த வயசில் புத்தன் என்ன உனக்கு பிடிச்சது அப்படின்னு கேட்பார்.
ம் ஓ ஆ
இப்படித்தான் தந்தை எனக்கு இலக்கியத்தை கற்றுக் கொடுத்தார். இதுதான் தொடக்கம்.
உங்களுடைய ஆரம்ப கால தொடக்கம்.
ஆமாம்
அதுவும் புதுமை பித்தனை வாசிக்கிற பக்குவம் என்பது சாதாரணமாக இல்லை.
ஆமாம். ஆ
எனக்கு தெரிய நீங்கள் புதுமை பித்தனையெல்லாம் கிட்டத்தட்ட புதுமை பித்தனை நூலகத்தில் வாசித்து சின்ன வயதில் வாசித்ததன் விளைவாக 90இல் உங்களுடைய ஒரு கதையை நான் படித்தேன். அந்த கதைக்கு பேர் பழி என நினைக்கிறேன். பழி என்கிற கதை 90களில் அருந்ததியர் குடும்பத்தில் நடக்கிற பெரிய வழியை பேசிய ஒரு சிறுகதை அது. 90இல் தலித் இலக்கியம் என்கிற ஒரு தனி சொல்லாடல், தலித் மக்களுக்கு என்று ஒரு தனித்த அடையாளம் வேண்டும் என்று 90களிலே இந்தியாவின் வெகு வேகமாக எழுந்த அந்த இலக்கியத்தின் கோட்பாட்டு எழுச்சியில் உங்களுடைய கதை என்பது மறுக்க முடியாத இடத்தில் இருப்பதாக நான் கருதுகிறேன்.
எழுச்சி எழுச்சி. ம் ம்
உங்களுடைய சிறுகதையினுடைய பற்றி கொஞ்சம் பேசினால் சௌகரியமாக இருக்குமே.
நான் அதிக சிறுகதைகள் எழுதுனதில்லை. தெரிந்த மாதிரி சில சிறுகதைகள் எழுதியிருக்கேன். முதல்ல என்னோட தொடக்கம் வந்து சிறுகதைகள் தான்.
தொடக்கம் சிறுகதை.
கிட்டத்தட்ட ஒரு 25 சிறுகதைகள் எழுதினேன். 25 சிறுகதைகள் தொடக்கத்தில்
ம்
எழுதி கொண்டிருக்கும் போது எனக்கு நிறைய உரையாடல் இருக்கும். நண்பர்கள் வருவாங்க, பேசிட்டே இருப்போம்.
ம்
இந்த சிக்கனா கல்லூரி உட்காந்து பேசிட்டு இருப்போம், விடிய விடிய பேசிட்டு இருப்போம்.
வந்து Tirupur. ஓ ஓ ஆ ஆ ஆ
அதெல்லாம் அதுதான் என்ன வளர்ச்சிக்கு காரணமாக இருந்தது.
ஒரு காரணம். ஓ,
அப்போ தான் வந்து இடதுசாரி இயக்கத்தில் வரையும் ஏற்பட்டது. இடதுசாரிகள் வந்து எனக்கு பல விஷயங்களை கற்றுக் கொடுத்தாங்க.
கற்றுக் கொடுத்தார்கள்.
ஆனால் இடதுசாரி அப்படிங்கிறது வேறு, இலக்கியங்கிறது வேறு.
ம்
அந்த தெளிவு இருந்தது.
ஓ, இருந்துச்சு.
இடதுசாரி இலக்கியம் வேறு, இலக்கியம் அப்படிங்கிற இப்போ ஏன்னா இதை ஏன் சொல்கிறேன்னா, இடதுசாரிகள் எழுத்தாளர்களாக இருக்கணும், அதே சமயத்தில் பிரச்சாரர்களாக இருக்கக்கூடாது.
வேறு இருக்கணும், இருக்கக்கூடாது.
பிரச்சாரம் இருந்தது, அந்த பிரச்சாரத்தை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை.
ஓ ஓ, ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது ஓ சரி.
அப்புறம் எழுத்து அப்படிங்கிறது பல துறை சேர்ந்தது. அந்த அந்த துறையை கற்றுக்கொண்டேன்.
ஆ
அதன் மூலமாக எழுத்து படித்தேன். நான் என்னுடைய 20வது வயசில் முதல் சிறுகதை எழுதினேன்.
ஆ அதுக்கு பேரு பாவையா?
20 வயசில் பாதை முதல் சிறுகதை, பாதை முதல் சிறுகதை பூங்குந்தன் ஒரு பத்திரிகை வந்தது, ஃபஸ்ட்டு சிறுகதை.
ஆ வந்துச்சு.
அப்போயே வந்து அப்பா பல விஷயங்களை சொல்லிக் கொடுத்துட்டார்.
ஓ
ஜெயகாந்தனா அதுக்கு முன்னே படிச்சிட்டார், ஜெயகாந்தனா படிச்சிட்டார், புத்தனை படிச்சிட்டார், ஆமாம் ஜெயகாந்தனா படிச்சிட்டார்.
ஓ, ஜெயகாந்தன் படிச்சிட்டீங்க. ஆ ஆ புதுமை பித்தனை படித்து விட்டேன், ஜெயகாந்தனை படிச்சிட்டீங்க.
அப்புறம் பல்வேறு சிறுகதைகளை படித்தேன். ஒரு விஷயம் சொல்லப்போனால், அப்பா இருந்த காலத்தில் அப்பா வந்து நூலகத்துக்கு அழைச்சி செல்வார். அந்த சமயத்தில் அப்போ வந்து நூலகத்தில் உட்காந்துட்டு கதை எழுத ஆரம்பித்தேன்.
ஓ, அங்கேயே நூலகத்திலே கதை எழுதுறது.
நான் எழுதுவேன். ஒரு நாவலே எழுதினேன்.
ஓ, ஒரு நாள். ம். ஒரு நாளைக்கு ஒரு நாள் உட்காந்து முழுசா.
ஒரு நாவல் இல்லை, ஒரு நாள் இல்லை,
ஆ.
ஒரு மாதம் இருந்து ஒரு நாவலை ஒர்க் பண்ணி முடித்தார்.
ஓ, ஆ, பெரிய வேலை.
ஒரு மாதம் ஒர்க் பண்ணி முடித்தார்.
ம். ஒரு நூலகத்துக்குள்ள.
இல்லை, வீட்டுக்கு வந்துடுவேன்.
ம். வீட்டுக்கு வந்துடும்.
வீட்டுக்கு வந்துட்டு நான் பாட்டுக்கு எங்காவது உட்காந்து எழுதிருப்பேன். அங்கே இடமும் கிடையாது.
கிடையாது.
இந்த பிள்ளையார் கோயில் இருக்கும், அங்கே உட்காந்துக்க எழுதுவேன். அப்படி ஒரு நாவலே முடித்தேன்.
ம்.
நெடுங்கதைகளை எழுதியிருக்கேன்.
எழுந்தது.
அப்போ தான் அப்பா கேட்டார். அவருக்கு பிடிக்கல.
ஓ
இது இந்த சாணியில் பாணியில் இருக்குது, அதெல்லாம் வேண்டாம், நீ உன்னுடைய பாணியில் எழுது.
ஓ, சாண்டில்யன் பாணி. வேண்டாம். ஓ,
நான் சாணியில் படிப்பேன், கல்கியை படிப்பேன்.
அந்த அந்த தாக்கம் உங்களுக்குள்ள வந்துருச்சு. ம் ம் ம்.
அப்புறம் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு அப்புறம் நான் அப்பா சொன்னபடி கற்றுக்கொள்ள ஆரம்பித்தேன். அப்புறம் தான் பூமிபுத்தன், ஜெயகாந்தன் எல்லாத்தையும் படித்தேன்.
ரெண்டு பேர்த்தையும் படிக்க. ஓ,
கண்டதை படிக்க பண்ணிதான் அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்கிறத படித்தேன். அப்புறம் நானே எனக்கு வந்து அதுக்கப்புறம் அப்பா தேவையில்லை.
படிச்சீங்க. நீங்கள் இப்போ புத்தகங்களை தேடி படிச்சீங்க. ஆமாம், தேவையான போதும், அப்பா கற்றுக் கொடுத்துட்டாரு.
ஆமாம், அப்பா சில விஷயங்கள் சொல்லுவார், நான் ஏற்க மாட்டேன்.
சொல்லு, நம்ம அதுக்கு மேலே ஏற்க மாட்டோம்.
இது அப்பா வந்து நான் வந்து அப்பயே இடதுசாரி.
ஓ, ஆமாம் ஆமாம். அப்பா அப்பா எதில் இருந்தார்?
அந்த கட்டத்தில் அப்பா காங்கிரஸில் இருந்தார்.
ஓ, காங்கிரஸ் கட்சியில். ஓ, தேசியவாதி அவர்.
அப்பாவுக்கு எனக்கும் கொஞ்சம் இது வரும், மனஸ்தாபம் வரும்.
வரும் வரும், மனஸ்தாபம் வரும்.
அது ஸ்போர்ட்டிவாக எதிர்கொள்வார்.
போட்டி மனம்.
ஆமாம், எதிர்கொள்வார். அந்த மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்தது. அப்பா இந்திரா காந்தியினுடைய
தீவிர பக்தர்.
பக்தர் அந்த சொல்லலாம். இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகு தான் நான் ஒரு சிறுகதை அப்படிங்கிறது பூங்குதல்னு ஒரு இலக்கிய பத்திரிக்கை.
இலை பத்திரிகை.
நான் அந்த இலக்கிய பத்திரிக்கைன்னு நான் போய் அவங்கள பார்த்தேன். அவங்க வந்து அவங்க கணவர் வந்து படித்தார். படிச்சுட்டு ஒரு 3 நாள் கழித்து நான் போனேன்.
ஓ, சரி, கிடையாது.
ஏன்னா அப்போ ஃபோன்லாம் கிடையாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவர் போய் பார்க்க போனேன். தம்பி வாங்க தம்பி, ரொம்ப நாளாக எழுதியிருக்கீங்க,
ம். நல்லது.
நம்ப முடியல எங்களால், எவ்வளோ நாளாக எழுத முடியுது அப்படின்னு சொன்னார்.
ஓ ஓ, பரவாயில்ல.
நான் ஆக்சுவலாக என்னுடைய அக்கா, அந்த அக்காவுடைய
ம். வீட்டுக்காரரு.
அந்த வாழ்க்கையை இருப்ப அந்த சிக்கலை தான் நான் சிறுகதை எழுதினேன்.
ஓ
மற்றபடி அப்புறம் அடுத்தது உடனடியாகவே விழிப்பில் ஒரு சிறுகதை, விழிப்பு
ஓ, விழிப்பு. ரொம்ப முக்கியமான பத்திரிகை விழிப்பு, Tirupur ல இருந்து வெளிவந்தது.
முக்கிய, ஆமாம், Tirupur ல வந்து அதில் சிறுகதை
ஆமாம். அதில் என்ன கதை எழுதுனீங்க?
விழிப்பு.
சரி, அப்புறம் சொல்கிறேன்.
ஏன்னா நான் விழிப்புணர்வு தீவிர வாசகன், எனக்கு தெரியல.
இல்லை, விழிப்பில் ஒரு சிறுகதை, அதுக்கப்புறம் இன்னொரு சிறுகதையும் எழுதினேன்.
சரி, ஒரு சிறுகதை. ஓ சரி,
அப்புறம் இப்படி தொடர்ந்து சிறுகதைகள் அதுவே கொஞ்சம் வளர்ச்சி ஆச்சு.
வளர்ச்சி தான். ம் ம்
இடதுசாரி நண்பர்கள் வருவாங்க வீட்டுக்கு.
வருவாங்க, பேசுவாங்க, பிடிப்பாங்க, எல்லாம் சாப்பிட்றது எல்லாமே.
அப்போ சாயப்பட்டில் இருந்தேன், வருவாங்க, வந்தாங்க, பேசிட்டு இருப்பாங்க.
ம் ம் ம்
அப்புறம் அப்படியே போச்சு இந்த காலகட்டம்.
போச்சு. ம்
இந்த காலகட்டத்தை தாண்டி எனக்கு வேறொரு வளர்ச்சி ஏற்படுது. அப்போ தான் நான் வந்து டால்ஸ்டாயும் தாஸ்தாவ்ஸ்கியும் வாசிக்க ஆரம்பித்தேன்.
சோவியத்தினுடைய எல்லா படைப்புகளும்.
ஆமாம், அது மட்டும் இல்லை, நான் இப்போ எல்லா படைப்பும் படித்தேன்.
ம் சரி.
சக்கா படிப்பேன், இதெல்லாம்.
சக்கோ சக்கோ. ம் ஆண்டன் சக்கோ.
ஆமாம், ஆண்டன் சக்கா. அப்புறம் ஒரு கட்டத்தில் எனக்கு 2 பேரும் முக்கியமாக தெரிஞ்சாங்க, டால்ஸ்டாய், தாஸ்தாவ்ஸ்கி.
ம் ஆமாம்.
5 ஆண்டுகள் அவங்களுக்கு மட்டுமே படித்தேன். வேறு எதுவும் 5 ஆண்டுகள் வேறு எதுவும் பண்ணவங்க இல்லை. 5 ஆண்டு அவங்களுக்கு மட்டுமே படித்தேன். அது முழு வாசிப்பு, எதுவுமே வேறு எதுவுமே வாசிக்கலை.
முழு வாசிப்பு.
2 பேர் டால்ஸ்டாய், தாஸ்தாவ்ஸ்கி, 2 பேர் அதை மட்டுமே படித்தேன்.
உங்கள் ஞானகுரு இரண்டு பேரும், இரண்டு பேரும் உங்கள் ஞானகுரு.
என்ன? ஆமாம், ஞானகுரு.
ஆமாம்.
அப்படி படித்தேன். அப்புறம் எனக்கு பெரிய வளர்ச்சியை நான் உணர்ந்தேன். அந்த வளர்ச்சி தான் இன்னும் வேற ஒரு இடத்துக்கு கொண்டு வருது.
இன்னொரு இடத்துக்கு, அதான் நாவல் இடம்.
அப்போ தான் பலி எழுதுகிறேன்.
ஓ, பலி சிறுகதை அதுக்கு பிறகு எழுதுறீங்க.
அது பிறகு எழுதுகிறேன் பலி அழிவு அப்படிங்கிற சிறுகதை.
ஓ,
அதை பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. இப்படி தான் தொடங்குச்சு. அப்புறம் அதுக்கு பிறகு நாடகம், சங்கீத நாடக அகாடமி நான் அந்த அதில் போய் கலந்துக்கிட்டேன். எனக்கு விருது கிடச்சிது அங்கே.
அங்கேயும்.
ஆமாம், விருது கிடச்சிது.
ம் ம் ம்
எனக்கு அடிப்படை ஒரு நாடகக்காரர்.
அதான் அடிப்படையில் நீங்கள் நாடகக்காரன்.
ஏன்னா என்ன காரணம்னா, இங்கே குடும்பத்தை சேர்ந்தவங்களே பல பேர் பாட்டுக்காரர்களாக இருந்தாங்க.
ஓ, பாட்டுக்காரனா குன்னுடையார் பாட்டுக்காரன்.
ஆமாம், பாட்டுக்காரர்.
இப்போ குன்னுடைய கவுண்டன் பாட்டை புதுசாக பாடுறவங்க.
ஆமாம், பாட்டு பாடுறவங்க.
அப்போ அதனால தான் நீங்கள் கற்றுக்கிறீங்க,
அவங்ககிட்ட தான் கற்றுக்கிறேன். அவங்க தான் எனக்கு வந்து நாடகத்தை கற்று தருகிறாங்க.
நாடகத்தை கற்றுத்தந்தவர்.
நாடகத்தை கற்றுத்தாங்க.
அப்போ தெருக்கூத்தின் வழியாகவே நீங்கள் நாடகத்தை கற்றுக்கொண்டீர்கள்.
ஆமாம், நாடகத்துக்கு. ஆமாம், நாடகத்தை கற்றுக்கேன். அப்புறம் இலக்கியம் அது வந்துருச்சுன்னு வச்சுக்கேன். அப்புறம் தொடர்ந்து எழுதுகிறேன், நிறைய பேர் சந்திக்கிறேன்.
ம்
எனக்கு அடிப்படையில் சந்திப்புகள் பிடிக்கும்.
சந்திப்புகள் பிடிக்கும். ம்
நிறைய பேசுவேன், உரையாடல், பயங்கரமான பேச்சு, சண்டை நடக்கும். அப்புறம் ஒரு நாள் வந்து காலையில் நைட்டு 8 மணி நானும் இன்னொரு நண்பரும் சாப்பிட்டு உட்காந்துட்ருக்கோம். எங்கள் புத்துயிர்ப்பு நாவலை பற்றி ரெண்டு பேரும் பேசிக்கணும்.
ஓ ஓ சரி.
பேசிட்டுருக்கோம். அப்புறம் டீ சாப்பிட்றோம். அப்போ மனைவி இருந்தால் மனைவி தூங்க போயிட்டா, அவளை அறைக்கு போயிட்டா.
ம் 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 ம்
நான் அங்கே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கோம். பேசிட்டு இருந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் டீ போட்டு சாப்பிடுவோம். சாப்பிட்டு பேசிகிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து கதவு திறக்குது, லைட் எரியுது, லைட்லாம் ஆஃப் ஆயிடுச்சு, வெளிச்சம் வந்துருச்சு.
சரி. ம் வந்துச்சு. ஆ
நைட்டு வரை விடிய விடிய பேசிட்டு இருந்தோம்.
ஐயோ.
இந்த புத்தூர் பற்றி அதை பற்றி நாவல் குறித்து பேசிகிட்டே இருக்கோம்.
புத்திருப்பு அந்த நாவல் குறித்து
இந்த மாதிரி தான் ஒரு ஒரு படைப்பாளி அப்படிங்கிறது.
ஒரு படைப்பாளி தன்னை மறந்து வாசிப்பில்,
ஆமாம், இதெல்லாம் உருவாகிறதில்ல. ஒரு படைப்பாளி உருவாகிறது அந்த வாசிப்பு அதை தாண்டி அதை ஒரு ஆழ்ந்த வாசிப்பு மட்டும் இல்லை, ஒரு படைப்பு எப்படி உருவாகுது எனக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது,
அது ஆழ்ந்த வாசிப்பு. நல்லது நல்லது சார். தெரியாது, ஏன்னா அதை தீர்மானிச்சுக்கு
யாருக்கும் தெரியாது. தீர்மானிச்சுக்கோ. ஆனால் ஓய்வு இல்லாமல் எழுதினேன். எந்த ஓய்வும் இடையில எனக்கு ஒரு பத்திரிகை துறைக்கு போனேன். அதுக்கு முன்னால் கல்வித்துறையில் கிளர்க்கு, எழுத்தர்.
கிளர்க்கு. ஆ எழுத்தர்.
அது சரியாக 20 ஆண்டுகள் கழிச்சோன்னே விஆர்எஸ் கொடுத்துட்டேன்.
ஓ விஆர்எஸ் கொடுத்துட்டீங்க.
சாரி, 20 ஆண்டுகள் மேற்கொண்டு 10 வருஷம் 12 வருஷம் இருந்தது, வேண்டான்னு விட்டு வந்துட்டேன்.
ஓ வேண்டாம். ம் ம்
அதுக்கு முன்னாலே பத்திரிகைகள்லாம் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
ஆ ஆ
என்னுடைய பயணம் வந்து நீண்ட பயணம், பல விஷயங்களை பண்ணியிருக்கேன்.
நீண்ட பயணம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மரபுக்கலை அந்த ரெண்டு இதை நடத்தினேன்.
மரபுக்கலை சம்பந்தமா.
ரெண்டு இது இந்த மாதிரி தொடர்ந்து இயங்கிட்டே இருந்தேன். ஆனால் அதே சமயத்தில் இப்போது அப்பா இறந்துட்டார். 2 பெண் குழந்தைகளையும்
ஓ
ஒரு தம்பியையும் மீட்டுட்டு அக்கா வந்து இருக்கா, கல்யாணம் ஆயிடுச்சு.
ம் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
அப்புறம் 5 கிட்டத்தட்ட 12 பேர் கொண்ட குடும்பமாக இருந்தோம். ஒரு சிறிய வீடு, ரொம்ப சின்ன வீடு.
ஓ ஒரு பெரிய குடும்பம் உங்களுக்கு, சிறிய வீட்டில் பெரும் குடும்பம். ம்
அந்த சின்ன வீட்டில் ஒழுகும் அந்த வீடு. லோகநாதபுரம் அப்படிங்கிற ஒரு ஊரில் 12 அது அந்த வருஷம் அப்படியே 12 அப்படி 7 வருஷம் இருந்தோம்.
ஓ,
7 வருஷம். அப்போ தான் சாயப்பட்டறைக்கு போனது.
அங்கே Tirupur சாயப்பட்டறைக்கு
ஆமாம், எல்லாம் சாயப்பட்டறை எல்லா நெருக்கடியும் எதிர்கொண்டேன். அப்போது அந்த சமயத்தில் தான் அப்பா சஸ்பெண்ட் ஆனார்.
சஸ்பெண்ட் ஆகிறார்.
எனக்கு செய்ய ஸ்கூலில் சேர்றேன்.
சரி.
படிப்பு படிக்க முடியாமல் போனதுக்கு காரணம் ஃபீஸ் கட்ட சொன்னேன்.
ஃபீஸ் கட்ட முடியலையோ? இப்போ பியூசி நீங்கள் படித்தது?
இல்லை, நான் 7th முடிச்சுட்டு
எயித்து.
இல்லை 7th போகிறேன்.
ஓ, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்.
இல்லைங்க சார்,
எலிமெண்ட்ரி ஸ்கூல் தானா? ஓ ஓ
எலிமெண்ட்ரி ஸ்கூலு 7th முடிச்சுட்டு 8த்துக்கு 7th முடித்த போது எனக்கு ஃபீஸ் கட்ட முடியாம போச்சு.
ஓ.
அப்புறம் என்ன செய்யணும்னு தெரியல.
ம்.
அப்பாவும் ரொம்ப கடினத்தில் இருக்கார். அப்புறம் சரி இதை விட்டுட்டு ஐசிக்க போனேன்.
ஐசிக்கு போகிறீங்க.
எத்தனை வயசில்? என்னுடைய 12வது வயசில் ஐசிக்க போகிறேன்.
ஓ,
ஐசிக்க கூட தெரியாது, தண்டி வண்டி தள்ளிக்கிட்டே போவேன். அப்போ என்ன நடந்ததுன்னா, ஐசிக்க போவேன், ஏதாவது ஒரு இடத்துல போய் உட்காந்துக்குவேன், படிப்பேன்.
அப்போவே
ஆமாம், படிப்பேன். ஏதோ ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டு படிப்பேன், வாசிப்பேன்.
புத்தகத்தை எடுத்துகிட்டு போயிடுறது கையோட.
எடுத்து போயிரு, கையோடு எடுத்து போயிடுவேன். அப்போ ஒரு நீங்கள் நான் சொல்ல சொல்ல நீங்கள் தோத்துக்கங்க, இல்லாட்டி இல்லை ம் ம்
நான் பிடிச்சிட்டேன். இப்போ எனக்கு என்ன சந்தேகம் வந்துச்சுன்னா, இப்போ இந்த உங்களுடைய குடும்பம் கூட்டு குடும்பமாகத்தான் இருந்திருக்குதுன்னு நான் புரிஞ்சுட்டு இப்போ அப்போ கூட்டு குடும்பத்தின் சிதைவு உங்களுடைய எல்லா நாவல்களிலும் அநேகமாக இந்த நீர் வழிபடும் 4வது நாவலாக அல்லது 3வது நாவலாக இருக்கலாம்.
ம் மூன்றாவது நாள்.
3வது நாவல். இந்த நாவலிலும் சரி, இதுக்கு முந்தைய நொய்யல் நாவலிலும் சரி, அந்த நாவல் பேசுகிற உள்ளடக்கம் கதை மாந்தர்கள் எல்லாம் ஒரு கூட்டு குடும்பத்தின் சிதைவும் உறவுகளின் தனிமையும் தான் உங்களுடைய நாவல்களில், அதுவும் குறிப்பாக கதை மாந்தர்களோடு அழகாக வெளிப்படுகிறார்கள். உங்களுடைய கதைக்குள், அது உங்கள் கதை சிறுகதையாக இருந்தாலும் நாவலாக இருந்தாலும் நீங்கள் உருவாக்குகிற கதை மாந்தர்கள் நம்மோடு நெருக்கமாக இருக்கிற மனிதர்கள், மிக மிக சாதாரணமான மனிதர்கள். எனக்கு இந்த நாவல் இப்போது இந்திய அரசனுடைய விருது வாங்கியிருக்கிற இந்த நாவலினுடைய கதை மாந்தர்கள் வெளியே பேசப்படாத கதை மாந்தர்கள்.
ஆமாம்,
என்ன காரணம் என்றால், ஒரு ஆதிக்க ஜாதிக்கும் இளநிலை ஜாதிகளுக்குமான ஒரு ஒடுக்குமுறை என்பது வெளியே பேசப்படாமல், அவர்களின் குரல் வெளியே தெரியாமல் அமுங்கி கிடந்த ஒரு குரலை நீங்கள் இந்தியாவெங்கும் இப்போது பேச வைத்திருக்கிறீர்கள் என்பது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். அதுவும் இந்த ஆதிக்க ஜாதி என சொன்னால் இல்லை, நான் நினைக்கிறேன், ஏன்னா எனக்கு நாவலுடைய தாக்கத்தை நான் நினைக்கிறேன்.
இதை நினைக்கவே இல்லை, இந்த விஷயமா நினைக்கவே இல்லை. என்ன இல்லை என்னன்னா, இந்த நாவலில் இடம்பெற்றக்கூடிய எல்லா பாத்திரங்களும் வாழ்ந்தவங்க மட்டும் இல்லை, ஒன்றுங்க பெரியம்மா உடையம்மா அந்த ஊர்லேயே இருந்தவங்க மருத்துவச்சி.
உங்களோடு வாழ்ந்தவை. ஓ, பெரியம்மா, அம்மா, அவங்க மருத்துவச்சிகள்.
அப்புறம் அம்மாவுக்கு பெரியம்மா இருக்காங்க. அவங்க அவருக்கு வந்து எங்கள் பெரியம்மாவுடைய பெரியம்மா 2 குழந்தைகளை விட்டு போகிறாங்க. யாரும் இல்லை, யாரும் இல்லை, யாரும் இல்லை.
ஆமாம் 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 ஆமாம். அந்த நாவலில் நீங்கள் அதை ரொம்ப அழகாக பண்ணியிருந்தீங்க.
அதனால் எங்கள் அம்மா, எங்கள் சின்னம்மா, எங்கள் அம்மா,
ம். ஓ, ஆ,
இன்னொரு நான் சேர்ந்து காப்பாற்றுனாங்க.
இன்னொரு அம்மா வச்சுங்க, எல்லாரையும் சேர்ந்து கல்லை காப்பாற்றிட்டு காப்பாற்றுறாங்க.
அது பெரியம்மாவுடைய முயற்சி, காப்பாற்றாது.
அது தாய்மையினுடைய பெரிய குறியீடு தானே, பிள்ளைகளை காப்பாற்றுறது.
ஆமாம், காப்பாற்றுது, இந்த பிள்ளைகளை காப்பாற்றணும்னு நினச்சாங்க.
ம்.
அதுதான் இந்த கூட்டு குடும்பம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அது அந்த காலகட்டத்தினுடைய முக்கியமான விஷயம்.
அதான் அந்த அந்த ஆமாம், முக்கிய விஷயம்.
எல்லாமே கூட்டு குடும்பம் எல்லாமே இருக்கும்.
எனக்கு இன்னும் அந்த நாவலில் என்ன பாரதி, அந்த நாவலில்
நான் இந்த உடையாம்பலத்தில் பற்றி சொன்னீங்கன்னா அங்கேயே கூட்டு குடும்பம் இருந்தது எல்லாமே.
ஆமாம், அதான் கூட்டு குடும்பம் இருந்துச்சு. இன்னைக்கு குடும்பம், அந்த கூட்டு குடும்ப சிதைவு தான் உங்கள் நாவலில் வெளிப்படுது.
ஆமாம் ஆமாம். ம்
எனக்கு இந்த நாவலில் எனக்கு என்ன தெரியுதுன்னா, ஆதிக்க ஜாதிகளை நான் சொல்லுகிறேன்.
ம்.
இந்த கொங்கு வட்டார வழக்கில் ஆதிக்க ஜாதிகளுக்கு இடைநிலை ஜாதிகளுக்கும் இருக்கிற உறவை நீங்கள் ரொம்பவும் அழகாக கொண்டு சென்றிருக்கிறீர்கள்.
இல்லை, நான் அதை நொய்யல்ல சொல்லியிருப்பேன்.
நொய்யலையும் சொல்லியிருக்கீங்க, இதுலேயும் வந்திருக்கு,
நொய்யல் தான், நொய்யல்ல தான் விரிவாக சொல்லியிருப்பேன்,
விரிவா சொல்லியிருக்கீங்க. அந்த கேரட் காரிச்சி என்கிற ஒரு பாத்திரம்,
ஆமாம், எல்லாம் அது ஒரு ஒரு அந்த அந்த பாத்திரம் நான் நேசிக்கிற பாத்திரம் காரிச்சி.
அடடா,
நான் நேசிக்க ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா காரிச்சிங்கிற பெண் வந்து இங்கே தாத்தாவை கூட பண்ணையத்தில் இருந்த பெண், பண்ணையத்தில் இருந்த பெண்.
ஆமா. ஓ, பண்ணைக்கு இருந்த பெண். இருந்த பெண்.
தாத்தாவுடைய பண்ணையம் ரொம்ப பெரிய பண்ணையம்லாம் கிடையாது.
ஓஹோ, அதுதான் சும்மா வந்து நினைக்கிறதா.
ஆடு குட்டி இவ்வளோதான், ஆடு குட்டி மேய்க்கிறது, அதில் தான் இருந்தாங்க.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அவளுக்கு ஒரு பேய் பிடிச்சிருச்சு, பேய் பிடிச்சிது.
போய் பிடிச்சிருச்சு. ஆமாம், நீங்கள் அது பிரமாதமாக எழுதிருப்பீங்க அந்த நாவலில்.
அதனால் பேய் பிடிச்சிது, அதனால தான் அவ செத்து போகிறான் காரிச்சி.
அடடா, ஓ,
இது இந்த நாவலில் வந்திருக்கக்கூடிய விஷயம்.
விஷயமா இருக்கு. எனக்கு இன்னொன்று பட்டுச்சு, என்ன பட்டுச்சுன்னா, இந்த ஆதிக்க ஜாதிகளுடைய
இது ஆதிக்க ஜாதி வலுவாக இடம்பெறது இதில் தான், நொய்யல்ல நொய்யல் நொய்யல்ல.
இடம்பெறது இதுல தான், நொய்யல்ல இடம்பெறுது. அப்ப இதுல என்ன
நொய்யல்ல வலுவாக இடம்பெறது ஆதிக்க ஜாதி ஆதிக்கம், ஜாதி ஆதிக்கம் தான்.
ஆதிக்கம், அதுல இந்த சடங்கு, பண்பாட்டு சடங்கு என்பதில் சடங்கு செய்கிற ஒரு ஜாதிகள். ஏன்னா நாவிதர்குடியை பற்றி தான் அந்த நாவல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு நாவிதர்குடியை பற்றி, மருத்துவச்சியை பற்றி, அவர்கள் ஒரு ஊரில் படுகிற வழியை பற்றி, வெளியே பேச முடியாத அளவுக்கு இருக்கிறதை பற்றியெல்லாம்.
ம் ஆமாம். ம் நீங்கள் ஆமாம், இது ஒரு வகையில் அவங்களுடைய வழி.
ம்
என்னுடைய குடும்பம் இப்போ காரமாமா, எங்கள் சொந்த ஆமாம் தாய் மாமா, என்னுடைய தாய் மாமா,
ஆமாம்மா, காரு மாமா. ஆமாம், தாய் மாமா உங்களுக்கு. ஐயோ, அந்த காரு மாமா பாத்திரம்.
தாய் மாமா இது அசலாக நான் உருவாக்கிய பாத்திரம். அசலாக காரமாமாவுடைய வாழ்க்கை அப்படி தான் தொடங்குது, அப்படி தான் இறந்து போகிறார்.
சரி, அப்போ
அது அசலான பாத்திரங்கள், ராசமா எல்லாமே அசலான பாத்திரங்கள். அந்த அசலை தாண்டி பண்ணது ஒரே ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு பாத்திரம், அந்த சாவத்தில்னு ஒரு பாத்திரம்.
சாவித்திரி எல்லாமே தன் உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அதை தவிர வேறு வாழ்ந்தோம். அந்த சாவத்தில்னு ஒரு பாத்திரம் தான் அசல் கிடையாது.
அப்போ இது நாவல் என்று சொன்னாலும், நாவலுக்கெல்லாம் புனைவுகள் என்று சொன்னாலும் கூட, ஒரு நாவலில் தன்னோடு வாழுகிற அசல் மனிதர்களை, நெருங்கிய உறவுகளையே ஒரு அழகான கதாபாத்திரங்களாக்கி அவர்களின் வாழ்க்கை சித்திரத்தை வெகு நேர்த்தியாக வடித்து கொடுத்ததன் விளைவாக
இல்லை, அதை தாண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது இந்த எனக்கு மொழி முக்கியம். நம்ம மொழி தான் முக்கியம்.
மொழி முக்கியம், உள்ளடக்க விட மொழி, அந்த கதை சொல்லுகிற வடிவம் முக்கியம்.
மொழி, அந்த மொழி சார்ந்து, ஆமாம், அதுதான் முக்கியம். அதனால் வந்து அதுக்காக மெனக்கெடுவேன்.
மெனக்கிடுவீங்க. எப்படி உங்களால் மெனக்கிட முடியுது மொழிக்கு?
எப்படின்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஆனால் ஒரு மொழி அப்படிங்கிறது முக்கியமான விஷயம்.
முக்கியம்.
இந்த மொழியில் நான் இதில் நிழல் படுமொழி பார்த்தீங்கன்னா மொழி முக்கியமாக இருக்கும்.
ஆமாம், முக்கியமாக
மொழி தான் இலக்கியத்துக்கான அடிப்படை அப்படின்னு நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன்.
அடிப்படை இல்லை. இது நினைச்சிட்டு உங்களுடைய உழைப்பு அதில் கடுமையாக இருந்தது. தொடர்ந்து நம்ம பார்க்குறோம். நிழலின் தனிமை என்கிற அந்த ஒரு சின்ன கதையில் கூட உங்களுடைய மொழி, நீங்கள் devibarathi என்றால் தேவி பாரதிக்கு ஒரு மொழி இருக்கிறது, தேவி பாரதியினுடைய பாத்திரங்கள் இப்படித்தான் இருப்பார்கள், தேவி பாரதியின் கதை இப்படித்தான் இருக்கும் என்று ஒரு மொழியை நீங்கள் கொண்டு வந்ததன் விளைவுதான் உங்கள் உழைப்பு தான், 40 ஆண்டு உழைப்பு தான் உங்களை இன்றைக்கு இந்தியா முழுக்க அறிமுகப்படுத்தி இருக்கிறது.
இல்லை, இப்போ நீங்கள்
புதுவெங்கரையான்பாளையம், அப்படி ஒரு ஊர் எங்கே இருக்கிறது என்று இந்தியாவினுடைய அந்த மேப்பில் தேடி பார்த்தால் அது tirupur மாவட்டம் காங்கியத்துக்கு அருகாமையில், இன்னும் சொல்ல போனால் நத்தக்கடையூருக்கு பக்கம் இருக்கிற ஒரு சின்ன ஊரிலிருந்து இவ்வளவு பெரிய ஒரு விருது, சாகித்ய அகாதமி என்கிற ஒரு விருதை நீங்கள் வாங்கியிருக்கிறீர்கள்.
வெங்கராயம்பாளையம் இங்கே கடையே கிடையாது இன்னுமே.
இந்த அங்கீகாரம் கிடைக்காத ஏராளமான எழுத்தாளர்கள், வெளியுலகுக்கு தெரியாமலேயே செத்து போகிற எழுத்தாளர் நிறைய இருக்கிறார்கள்.
இருக்காங்க இருக்காங்க.
நல்ல வேளை நம் ஈரோட்டிலிருந்து devibarathi என்கிற ஒரு எளிமையான மனிதன் தன்னுடைய உறவுகளை எல்லாம் கதாபாத்திரங்களாக்கி அந்த பாத்திரங்கள் உயிரோடு இன்றைக்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்கிற ஒரு வடிவத்தில் நல்ல நாவலாக்கி இருக்கிறார். அவருக்கு கிடைத்திருக்கிற அங்கீகாரம் என்பது தேவி பாரதியை போன்றிருக்கிற நிறைய மனிதர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்பது நம்மளுடைய ஆவலாக இருக்கிறது. உங்கள் வெற்றியை உள்ளபடியே vanakkamtirupur நேயர்களின் சார்பில் நாங்கள் நீங்கள் பெற்றிருக்கிற விருதுக்கு பெருமையோடு உங்களை வாழ்த்தி உங்களிடத்திலிருந்து விடைபெறுகிறோம். வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.